வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிவகளை, அதாவது தாமிரபரணி ஆற்றங்கரையோட நாகரிகத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. தொல் தமிழரில் நம்ம இப்போ வந்து அகழ்வாராய்ச்சியில் தமிழும் தமிழரை பற்றி பார்த்துன்னு வரோம். அதில் வந்து சிவகளை, அதாவது தாமிரபரணி ஆற்றங்கரையோடைய அந்த நாகரிகத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். இது எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இறால் வட்டம். அதில் வந்து தூத்துக்குடியிலேருந்து 31 கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னா வைகுண்டத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த தாமிரபரணி ஆற்றோட வடகரை இருக்குது. இங்கே தான் வந்து நிறைய அந்த காலத்தோடைய அடையாளங்கள்லாம் இந்த ஊரில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். சிவகலையில் வந்து பார்த்திங்கன்னா முதல் கட்ட ஆய்வு வந்து அதுலேருந்து கிடைச்ச ஆதான், இந்த ஆதான்றது அங்கேருந்து எடுத்த ஒரு பானையில் வந்து பொறிக்கப்பட்டிருந்தது. இது கிட்டத்தட்ட கீழடியில் கிடைச்ச மாதிரியே தான் வந்து இதுவும் இருக்குது. அதே மாதிரி நிறைய கருப்பு சிவப்பு வண்ண குடுவைகள்லாம் குட்டி குட்டி பானைகள், அது மூடியோடு இருக்கிற பானைகளே கிடச்சிருக்கு. ஆனால் வந்து செம்பு தங்கம்லாம் கீழடியில் கிடைச்ச மாதிரி இங்கே இது வரைக்கும் கிடைக்கல. இந்த பானைகள்லாம் பார்த்திங்கன்னா அதில் வெள்ளை வண்ணத்தில் வேலைப்பாடுகள்லாம் வந்து அந்த காலத்தோட தமிழ் சமூகத்தோட பழமையை காட்டுற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த அகழ்வாழ்வில் வந்து ஒரு குடுவையில் வந்து நெல் கிடச்சிருக்கு. அந்த நெல்லை வந்து கரிம பகுப்பாய்வு செஞ்சதில் அது அந்த நெல்லோட காலகட்டம் வந்து கிமு 1155 அப்படின்றது நமக்கு தெரியப்படுது. இப்போ இதில் நிறைய வட்ட சில்லுகளும் சின்ன சின்ன கற்கருவிகள் அதெல்லாம் கூட இந்த இடத்துல நமக்கு கிடச்சிருக்கு. இதெல்லாம் அந்த காலத்து தமிழர்கள் பயன்படுத்தியதுன்றது நமக்கு நல்லா புரியுது. உங்களுக்கு ஏதாவது செய்தியை வந்து சொல்லணுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.